நடுவீதியில் சிறுமியை கடத்தி தாயை மிரட்டிய சந்தேக நபருக்கு நேற்றைய தினம் போலீசார் காட்டிய அதிரடி. சிறு தீவொன்றில் சிலையின் நெற்றியிலிருந்த ரத்தினக்கல் நீச்சல் அடித்து திருடச் சென்றவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. வடக்கை வென்றது தமிழரசு கட்சி, நான் சொன்னது போல் நடந்துவிட்டது, மார்தட்டி நிற்கும் சுமந்திரன், வெளியானது முழு விபரம். பிரசாதத்தில் குடியிருந்த பாம்பு பக்தர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ராஜபக்சர்களின் கோட்டையை சரித்த anura, இருந்ததை விட இப்போது பரவாயில்லை, சூளுரைக்கும் நாமல். முடிவுக்கு வந்த கண்ணாமூச்சி ஆட்டம், ஓடோடி வந்து தானாக நீதிமன்றில் சரணடைந்த முன்னாள் அமைச்சர். மட்டக்களப்பில் ஆறடி நீள அலையா விருந்தாளியால் பரபரப்பு. anura வந்த ஜெட் விமானம் வெடித்தது சர்ச்சை, கிடைத்த விளக்கம் என்ன? நேற்றுடன் மூவாயிரம் நாட்களை எட்டிய காணாமல் போன உறவுகளின் போராட்டம், வலிமை இழந்தும் வலியை மறக்காது கண்ணீருடன் நிற்கும் உறவுகள். மீன்கள் ஏற்றி வந்த வாகனம் பாடசாலை நுழைவாயிலுக்குள் பாய்ந்த கோர விபத்து. ராஜபக்ச குடும்பத்திலிருந்து முக்கிய அரசியல்வாதியொருவர் விரைவில் கைதாவார், அரசியல் வட்டாரங்களிலிருந்து கசிந்த தகவல். கைதிற்கான காரணம் என்ன தெரியுமா? இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக வந்த முன்னூறு கிலோவுக்கும் அதிகமான ஆபத்தான பொருள். anura அரசை அதிகாரத்திலிருந்து துரத்துவதே எங்கள் நோக்கம், வெளிப்படையாக அறிவித்தது ranil தரப்பு. இணையப் போகிறார்களா ranil சஜித் கூட்டணி? இலங்கைக்கு வரவுள்ள மூன்று அனகொண்டாக்கள், பண்டமாற்று செய்யப்படும் கண்கவர் விலங்குகள். திடீரென மனிதர்களை தாக்க முயற்சிக்கும் ரோபோ, இணையதளங்களில் வைரலாகும் காணொளி. அனுமதியின்றி காரில் நுழைந்து எட்டு வயது சிறுமியையும் அவரது தாயையும் அச்சுறுத்திய சந்தேக நபர் ஒருவர் நேற்று கருவாத்தோட்டம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் கடந்த இரண்டாம் தேதி கருவாத்தோட்டம் பிளவர் வீதி பகுதியில் காரொன்றுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்து எட்டு வயது சிறுமியை உள்ளே தள்ளி மிரட்டியுள்ளார். இது தொடர்பில் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைவாக கருவாத்தோட்டம் போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளை தொடர்ந்து இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்தேக நபர் கொலன்னாவை பகுதியில் போலீஸ் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கொலன்னாவ வெல்லம்பட்டி பகுதியை சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பாடசாலை முடிந்ததும் மகளை வீட்டிற்கு அழைத்து செல்ல சிறுமியின் தாய் காரில் வந்து மகளை பின்னிருக்கையில் அமர வைத்துவிட்டு பின்னர் காரை இயக்குவதற்காக சாரதி இருக்கைக்கு சென்றபோது திடீரென பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த மேற்படி நபர் பெண்ணின் மகளை தள்ளியதோடு மிரட்டி அவரை பயமுறுத்தியிருப்பது தெரிய வந்தது. அப்போது சிறுமியின் தாய் சிறுமியுடன் காரிலிருந்து வெளியேறி உதவி கேட்டு சத்தமிட்டுள்ளார். இந்த சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் தப்பிச் சென்றதோடு வாடகை வாகனம் ஒன்றை பயன்படுத்தி அங்கிருந்து சென்று விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் தகவல்கள் கிடைத்த பிறகு நீண்ட விசாரணைக்கு பின்னர் சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டனர்.
காலி மீட்டியாகொட பிரதேசத்தில் உள்ள சீனிகம ஸ்ரீமகா தேவோல் தேவாலயத்திலிருந்து ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக மீட்டியாகொட போலீசார் தெரிவித்தனர். சடலமாக மீட்கப்பட்டவர் தொடர்பில் இதுவரை எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இவர் தேவாலயத்தில் உள்ள சிலை ஒன்றில் பொருத்தப்பட்டிருந்த ரத்தின கல்லை திருடுவதற்காக தேவாலயத்திற்குள் நுழைந்த போது ஏதேனும் ஒரு காரணத்தினால் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இத்திருட்டை மேற்கொள்ள சந்தேக நபர் கடலில் நீந்தியவாறு கோவிலை அண்மித்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் தேவாலயத்தின் ஒரு ஜன்னல் உடைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் ஒரு சில வாரங்களுக்குள் ராஜபக்ச குடும்பத்தில் இருந்து முக்கிய அரசியல்வாதியொருவர் கைது செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த கோட்டபாய ஆட்சியில் சீனாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட தரம் குறைந்த உரம் மோசடி தொடர்பில் ராஜபக்ச குடும்பத்தின் இளம் அரசியல்வாதியான சசீந்திர ராஜபக்சவை கைது செய்வதற்கான விசாரணைகள் தற்போது தீவிரம் பெற்றுள்ளன. அதன் பிரகாரம் எதிர்வரும் நாட்களில் அவர் கைது செய்யப்படக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. அதேபோன்று அவருடன் சேர்ந்து முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகேவும் விரைவில் கைது செய்யப்படுவதற்கு சாத்தியங்கள் இருப்பதாக அரசாங்கத்திற்கு நெருக்கமான வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் தெரிய வந்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் வடக்கு மாகாணத்தில் தனி கட்சியாக போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை பெற்றுள்ளது. இதே நேரம் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் இ பி டி பி ஆகியன குறிப்பிடத்தக்க சில சபைகளில் ஆதிக்கம் செலுத்தியுள்ளன. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் காணப்படும் பதினேழு உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கை தமிழரசு கட்சி யாழ் மாநகர சபை, நெடுந்தீவு, வேலணை, வலிகாமம் மேற்கு, வலிகாமம் வடக்கு, வலிகாமம் தெற்கு, வலிகாமம் தென்மேற்கு, வடமராட்சி தென்மேற்கு, பருத்தித்துறை, சாவகச்சேரி, நல்லூர் ஆகிய பன்னிரண்டு பிரதேச சபைகளில் முதன்மை பெற்றுள்ளது. கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் உள்ள கரைச்சி பிரதேச சபை, பூநகரி, பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகள் ஆகிய மூன்று உள்ளூராட்சி மன்றங்களில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை பெற்றுள்ள அதேவேளை கரைச்சி, பூநகரி ஆகியவற்றில் அக்கட்சி அறுதி பெரும்பான்மையை பெற்றுள்ளது. Mannar தேர்தல் மாவட்டத்தில் உள்ள ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களில் Mannar மாநகர சபை, Mannar பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகியவற்றில் இலங்கை தமிழரசு கட்சி முதன்மை பெற்றுள்ளது. எனினும் இம்மூன்று சபைகளிலும் ஆட்சி அமைப்பதற்கு அக்கட்சி அறுதி பெரும்பான்மையை பெற்றிருக்கவில்லை. முல்லைத்தீவு தேர்தல் மாவட்டத்தில் உள்ள கரைத்துறைப்பற்று, புதுக்குடியிருப்பு, துணுக்காய், மாந்தை கிழக்கு ஆகிய பிரதேச சபைகளில் நான்கு உள்ளூராட்சி மன்றங்களிலும் இலங்கை தமிழரசு கட்சி முன்னிலை பெற்றுள்ளது. பக்தர்களுக்கு வழங்கப்பட்ட பிரசாதத்தில் உயிரிழந்த நிலையில் குட்டி பாம்பொன்று இருந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்தியாவின் கிருஷ்ணகிரி ஓசூர் தேர்ப்பட்டை பகுதியில் உள்ள மரகதாம்பிகை சமேத சந்திர சூடேஸ்வரர் கோயில் வளாகத்தில் பிரசாதம் விற்பனை கடையொன்று காணப்படுகிறது. இங்கு புளியோதரை, தயிர் சாதம் உள்ளிட்ட பிரசாதம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பெங்களூரை சேர்ந்த மதனிகா என்ற பக்தர் பிரசாத கடையில் வாங்கிய புளியோதரை பிரசாதத்தில் உயிரிழந்துள்ள நிலையில் குட்டி பாம்பு ஒன்று இருந்துள்ளது. இது தொடர்பாக கோயில் செயல் அலுவலகர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். இதன்பின் அங்கு விற்பனை செய்யப்பட்ட புளியோதரையில் பாம்பொன்று உயிரிழந்துள்ள நிலையில் இருந்ததாக எழுந்த புகாரை தொடர்ந்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த பிரசாதங்கள் அனைத்தும் அப்புறப்படுத்தப்பட்டு அளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் பல எதிர்மறையான முடிவுகள் வந்துள்ள நிலையில் ராஜபக்சர்களின் கோட்டையான மெதமுலன தொகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் ராஜபக்சர்களின் சொந்த தொகுதியில் கூட மக்களின் ஆதரவு குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் சொந்த ஊரான மெதமுலன தொகுதியில் ஆயிரத்தி நூற்றி பதினைந்து வாக்குகளை பெற்று தேசிய மக்கள் சக்தி முன்னிலை பெற்றுள்ளது. mahinda ராஜபக்ச தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன எழுநூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளை மாத்திரமே பெற்றுள்ளது. மெதமுலனவில் ராஜபக்ச குடும்பத்தினர் நீண்டகாலமாக அரசியல் அதிகாரத்தை கொண்டிருந்தாலும் இந்த தேர்தலில் அவர்கள் அதற்கான ஆணையை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை நாடளாவிய ரீதியில் ராஜபக்சர்களின் கட்சி பெற்ற வாக்கு வீதம் சற்று அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலுடன் ஒப்பிடுகையில் வாக்குகள் அதிகரித்துள்ளன. இவ்வாறான நிலையில் இது ஒரு ஆரம்பம் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீர நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கிரிபத்கொட பகுதியில் போலி பத்திரத்தை பயன்படுத்தி அரசாங்க நிலத்தை விற்பனை செய்த வழக்கில் அவரை கைது செய்ய நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு சின்ன ஊரணி பிரதேசத்தில் அமைந்துள்ள குடிமனை பகுதியில் நேற்று அதிகாலை ஆறு அடி நீளமுடைய முதலை ஒன்று புகுந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. பிரதேச மக்கள் குறித்த முதலையை பாதுகாப்பாக மடக்கி பிடித்துள்ளனர். அதோடு உடனடியாக வனஜீவராசிகள் திணைக்களத்தை தொடர்பு கொண்டு முதலையை அதிகாரிகளிடம் ஒப்படைத்திருந்தனர். அதேவேளை அண்மை காலமாக மட்டக்களப்பில் குடிமனை பகுதிகளுக்குள் முதலைகள் புகுந்து வருகின்ற சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வியட்நாமுக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட ஜெட் மூலம் நாடு திரும்பியிருந்தமை தொடர்பாக சர்ச்சையொன்று கடந்த நாட்களில் எழுந்திருந்தது. அதிசொகுசு ஜெட் விமானமான எம்ப்ரேயர் லெகசி அறுநூறு மூலம் ஜனாதிபதி பயணித்தது எதன் அடிப்படையில், அதற்கு யார் செலவழித்தார் என நெட்டிசன்கள் கேள்விகளை எழுப்பி விமர்சித்திருந்தனர். எவ்வாறாயினும் தேர்தல் வாக்களிப்புக்கு வரவேண்டியிருந்ததால் ஜனாதிபதிக்கான இந்த விமானத்தை வியட்நாம் அரசே ஒழுங்குபடுத்தி அனுப்பியதாக அரசு தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. உள்நாட்டு போரில் தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் நேற்றுடன் மூவாயிரம் நாட்களை எட்டியுள்ள நிலையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இறுதிப் போரின் போதும் அதற்கு முன்னரும் காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளின் உண்மை நிலையினை அறிய தருமாறு வலியுறுத்தி தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. vavuniya அஞ்சல் அலுவலகத்திற்கு அருகில் சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு மூவாயிரம் நாட்களாகிவிட்ட நிலையில் அவர்களது பிரச்சினைகளுக்கு தீர்வின்றி போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நேற்றைய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஐரோப்பிய அமெரிக்க கொடிகளை ஏந்தியதுடன் தங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என வலியுறுத்தியிருந்தனர். காத்தான்குடி பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்தில் காத்தான்குடி மீராபாலிகா பாடசாலை பிரதான நுழைவாயில் சேதமடைந்துள்ளதுடன் மின்தூண்களும் சேதமடைந்துள்ளன. Mannar இலிருந்து வந்த தாளங்குடாவை சேர்ந்த மீன் லொரியொன்று நேற்று காலை வேக கட்டுப்பாட்டை இழந்து காத்தான்குடி மீராபாலிகா பாடசாலை பிரதான நுழைவாயிலில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனால் குறித்த வாகனத்தின் முன்பகுதி சேதமடைந்துள்ளது. எனினும் வாகனத்தில் பயணித்தவர்களுக்கு எந்தவித ஆபத்துகளும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான விசாரணைகளை காத்தான்குடி போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக பெருமளவான கஞ்சாவை கடத்தி வந்த மூன்று பேர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். எழுவை தீவு கடற்பரப்பில் வைத்து முன்னூற்றி இருபத்தி மூன்று தசம் மூன்று ஐந்து கிலோ கேரள கஞ்சாவுடன் இவர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் ஒருவர் பேசாலை பகுதியை சேர்ந்தவர் எனவும் மற்றைய சந்தேக நபர் குருநகர் பகுதியை சேர்ந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை போலீசாரிடம் ஒப்படைக்க கடற்படையினர் நடவடிக்கை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தொடர்ந்து மக்களை ஏமாற்றி வருவதால் அவர்களை அதிகாரத்திலிருந்து வெளியேற்றுவதே எங்கள் நோக்கம் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துகோரள தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்த நிலையில் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், எதிர்க்கட்சி பெரும்பான்மையாக உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் நிர்வாகங்களை அமைப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் பிற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட நாங்கள் தயாராக உள்ளோம் என்று அவர் கூறியுள்ளார். நாங்கள் எப்பொழுதும் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருந்தோம். நானும் எங்கள் துணைத் தலைவரும் சிறிது காலத்துக்கு முன்பு அவர்களுடன் ஒரு உரையாடலை நடத்தினோம். இந்த செயல்முறையை இப்போது மீண்டும் தொடங்கலாம் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். விலங்கு பரிமாற்ற திட்டத்தின் கீழ் தெஹிவளை விலங்கியல் பூங்காவுக்கு பல புதிய விலங்குகள் கொண்டு வரப்பட உள்ளதாக தேசிய விலங்கியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சந்தன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் ஒரு பகுதியாக விலங்கியல் பூங்காவுக்கு விரைவில் மூன்று வரிக்குதிரைகள், இரண்டு ஜோடி ஒட்டகச் சிவிங்கிகள், பிரான்சிலிருந்து மூன்று அனகொண்டாக்கள், மாண்டரின் வாத்துக்கள் மற்றும் இரண்டு பெரிய ஆமைகள் வழங்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு ஈடாக தேசிய விலங்கியல் திணைக்களம் இரண்டு ஜோடி டோக் மாக்கா குரங்குகள், ஒரு ஜோடி மர அணில்கள், ஒரு ஜோடி நீர் யானைகள், ஒரு ஜோடி மீன்பிடி பூனைகள், ஒரு பச்சை விரியன் பாம்பு மற்றும் கண்ணாடி விரியன் பாம்பு ஆகியவற்றை பரிமாற்றத்தில் ஈடுபட்டுள்ள அந்தந்த நாடுகளுக்கு அனுப்பியுள்ளது. அருகி வரும் மற்றும் அச்சுறுத்தலுக்கு உள்ளான உயிரினங்களுக்கான பாதுகாப்பு மற்றும் இனப்பெருக்க முயற்சிகளை ஆதரிக்கும் அதேவேளை தெஹிவளை விலங்கியல் பூங்காவில் உயிரின பன்முகத்தன்மையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய விலங்கியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தால் சில நன்மைகளும் சில தீமைகளும் நடைபெறுகின்றன. தொழில்நுட்ப வளர்ச்சியில் கொடிகட்டி பறக்கும் சீனா ரோபோவை கொண்டு பல ஆச்சரியமான கண்டுபிடிப்புகளை நடத்தி வருகிறது. ஒரு குறிப்பிட்ட தொழிற்சாலையில் மனித உருவ ரோபோட்டை உருவாக்கும் போது ரோபோ ஒன்று செயலிழந்து அங்கு பணியில் ஈடுபட்டிருந்தவர்களை தாக்க முயற்சிக்கும் காணொலிகள் தற்பொழுது வைரலாகியுள்ளன. ஒரு தொழிற்சாலையில் மனித உருவ ரோபோட்டை உருவாக்கும் பணியில் இருவர் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது ரோபோ செயலிழந்து அங்கு பணியில் ஈடுபட்டிருந்தவர்களை தாக்கியுள்ளது. இதனால் அச்சமடைந்தவர்கள் அங்கிருந்து சிறிது தூரம் ஓடி சென்று பின்பு ரோபோவை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கின்றனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாக பரவி வருகின்றது.